One day one product சீரீஸில் இன்னைக்கு காய்கறி பழங்கள் பற்றி பார்க்கலாம். இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், கீரைகள், பழங்கள் போன்றவற்றை ஃபார்ம்லேருந்தே நேரடியாக நாங்கள் வாங்கி தரோம். விருக்ஷம், கழனி, மானசா இது போன்ற தோட்டங்கள்லேருந்து நேரடியாக நம்ம கடைக்கு வருது. கீரைகள் வந்து பலராலும் விரும்பி வாங்கப்படுகிறது. எங்கள் கடை வந்து ஒரு குடியிருப்பு பகுதியில் இருக்கிறதுனால உள்ளே வர வாடிக்கையாளர் கொஞ்சம் குறைவாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கீரை காய்கறிகள் வந்த பிறகு சுற்றிலும் இருக்க மக்கள் வாய்மொழி விளம்பரம் மாதிரி கீரைகள், பழங்கள், காய்கறி வாங்குறதுக்கு இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக பருவத்தில் கிடைக்கிற மாம்பழங்கள், திராட்சை போன்ற பழங்களை ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா மாம்பழத்தோட சுவை அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை சாப்பிடும்போது தான் தெரியுது, இவ்வளோ நாள் நம்ம சாப்பிட்டது வந்து மாம்பழமே இல்லை, மாம்பழன்ற பேரில் ஏதோ நமக்கு கொடுத்த ரசாயனங்கள் தான், புளிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். போலவே பருவநிலை தவறுனா நம்மக்கிட்ட அந்த பழங்கள் கிடைக்காது. உதாரணத்துக்கு ஆப்பிள் வந்து இந்த சம்மர் சீசனில் வராது. இப்போ இதுவே வந்து ஒரு பெரிய சான்று நமக்கு எல்லாமே இயற்கையாக தான் வருது அப்படிங்கிறதுக்கு.